ஆக்சுவலி இந்த வீடியோவை எப்படி துவங்குறது அப்படின்னு தெரியல, கொஞ்சம் யோசிச்சு தான் இருக்கேன். கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலாகவும் இருக்கும், இல்லை கொஞ்சம் இம்பார்ட்டண்டான டாப்பிக்காகவும் இது இருக்குது. ரீசெண்ட் டேஸில் நம்ம பார்த்துருப்போம் ஆண்கள் செய்த சீரழிவுகளையும் அட்டுழியங்களையும். ஒரு சிறு பெண்ணுக்கு என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறது செய்தித்தாள்கள் ஊடகங்கள் முழுக்க பேசப்பட்டுச்சு. போக ஒரு வெளிநாட்டு தம்பதியர்களுக்கு என்ன நிகழ்ந்தது அப்படின்ட்டு உலகம் முழுக்க பேசப்பட்டுச்சு. இந்திய ஆண்கள் குறித்தான ஒரு பிம்பம் வந்து உலகம் முழுக்க சென்றுச்சு. ஸோ இது ஒரு புறம் இருக்க, ஒரு ஒன் ஆர் டூ மந்த்க்கு முன்னாடி வந்து மணிச்சி அவர்களோட வீடியோவிலையும் is it really yes all men அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. ஸோ அந்த வீடியோ பார்த்தோம், என்ன சொல்கிறதுனே தெரியல. இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த நவீன காலகட்டம்ன்றது உண்மையிலேயே ஆண்கள் தங்களை என்னவாக காண்பித்துக் கொள்கிறார்கள் அப்படின்ட்டு கேள்வி எழுப்பதன் மூலமாகவும் ஆண்கள் தங்களை மறு விசாரணைக்கு உட்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காகவும் தான் இப்போ இந்த காணொலியை பதிவேற்றணும் அப்படின்னு நினைக்கிறோம். வரலாறு முழுக்க வந்து ஏதோ ஒரு வகையில் ஆண்களால் பெண்களுக்கு பிரச்சனைகள் இருந்து கொண்டு தான் வந்திருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் எக்ஸாக்டாக இந்த காலகட்டத்தில் நம்ம நாகரிகத்தோடைய உச்சத்தை அடைஞ்சிட்டோம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தான் வந்து ஆண்களால் சக ஆண்களுக்கும் ஆண்களால் பெண்களுக்கும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து நம்ம பேசாமலே இருக்கோம்னு நினைக்கிறேன். மணிச்சி அவர்களோட போட்ட வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
Hi friend, and welcome to another episode of I'm Scared of the Society.
அது வந்து மணிச்சிக்கு வந்து ரொம்பவும் ஒரு ஷாக்கிங் நியூஸாக இருந்திருக்கும்.
So
அது மாதிரி பல ஃபீமேல்ஸ்க்கு அது ஒரு ஷாக்கிங் நியூஸாக தான் இருந்திருக்கும். ஆனால் ஹானஸ்டாக சொல்லுங்கள், பல ஆண்களுக்கு இது வந்து அவ்வளோ ஷாக்கிங் நியூஸ் கிடையாது. ஏன் அப்படின்னா இப்படி தான் புழங்குது, இது இப்படி தான் இருக்குது அப்படிங்கிறது பல ஆண்களுக்கும் தெரியும். பல ஆண்கள் அதை அக்செப்ட் பண்ணிட்டு தான் டே டு டே லைஃப்பில் காஸ் அதை பற்றியே காசிப்ஸ் பேசிட்டு அதை பற்றியே நாலு பேர் சிரித்து பேசிக்கிட்டு ஈஸியாக ரொம்ப சுலபமாக கடந்து போகக்கூடியவர்களாக தான் நம்ம இருக்கோம் அப்படின்றது எல்லா ஆண்களுக்குமே தெரியும். மனிஷ் அவர்களோட வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க, நான் எதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு தெரியும். பொதுவாக இந்த மாதிரி பெண் உடல் சார்ந்த பெண்களை எப்படி நம்ம அணுகணும் அப்படிங்கிறதையே சுத்தமாக மழுங்கி போன மூளையை கொண்டு தான் நம்ம அணுகிறோம் அப்படின்றது சொல்லி தான் தெரியணும் அப்படின்னு இல்லை. இன்றைய தேதிக்கு பல ஆண்கள் வந்து ரொம்ப தர்தலைங்களாகவும் தற்குறியாகவும் பொறுக்கிங்களாகவும் தான் இருக்காங்களோன்னு தோணுது. பல ஆண்கள்ன்றது ஒரு ஸ்டீரியோ டைப்பாக நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கூட மனதளவுலையாவது அவங்களுக்குள்ள ஒரு பொறுக்கி குணம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதை வீரம் தைரியம் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணக்கூடிய சில பேர் இருந்தால் கூட இது மிக மிக கீழ்த்தரமான விஷயம் அப்படின்றத சொல்லி புரிய வைக்க முடியாத அளவுக்கு தான் நம்ம ஆண்கள் இருக்காங்களோன்னு தோணுது. ஸோ இந்த காணொலியில் சில விஷயங்களை நம்ம ஓப்பனாக பேசியாகலாம் அப்படின்னு தான் இருக்கேன். இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஆண்கள் தங்களை எவ்வாறாக இந்த நூற்றாண்டில் உணர்கிறார்கள்? ஆண்கள் தங்களை யாராக நிரூபித்துக் கொள்ள இந்த காலகட்டத்தில் நினைக்கிறார்கள் அப்படிங்கிறதே மற்ற எந்த காலகட்டத்திலும் இல்லாத அளவுக்கு இந்த காலகட்டத்தில் தான் அப்படி ஒரு குழப்பமே வந்திருக்கு. வரலாறு முழுக்க வந்து என்னன்னா, மாஸ்குலினிட்டினா என்ன, மாஸ்குலைன்னா என்ன, ஆண்மை தன்மைனா என்ன அப்படிங்கிறது ஒரு டிஃபைன்ட் ஆகியிருக்கும். ஸோ இந்த சர்க்கம்ஸ்டான்சஸ்குள்ள, இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்குள்ள, இந்த நிலப்பரப்புல, இந்த கலாச்சாரத்துக்குள்ள, இந்த மத ஒழுங்குமுறைகளுக்குள்ள, இந்த சோஷியோ எக்கனாமிக் பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப்புக்குள்ள ஒரு ஆண் வந்து தன்னை எவ்வாறாக காண்பித்து கொண்டால் அந்த நிலப்பரப்புக்கும் அந்த சமூகத்துக்கும் அது பயன்பாடாக இருக்கும் அப்படிங்கிறத வச்சு ஒரு ஆண் கிட்ட இருந்து நம்ம என்னத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது வரலாறு முழுக்க எல்லா கலாச்சாரங்களாலும் எல்லா சமூகத்தாலும் தெரிந்த ஒன்றாக தான் இருந்தது. அப்படி இருக்கிறதன் மூலயமா தான் என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு ஆணாக இருக்க வேண்டிய நீ என்னத்தை செய்ய வேண்டும், இதை செய்தால் நீ நீ ஒரு ஆண்மை தன்மை அடைவாய் அப்படின்ட்டு ஆண்மை தன்மையை கொடுத்து ஆண்மைனா என்ன அப்படிங்கிறத ஒரு டெஃபினைட் பண்ணி இந்த மாதிரி நீ இரு, இதுதான் உனக்கான பாதை அப்படின்னு சொல்லி கொடுத்து வந்த வரலாறு தான் மனிதகுல வரலாறு. இந்த நூற்றாண்டுல என்ன அப்படின்னா, இந்த ஆண்மை அப்படின்றதே கேள்விக்குறியாக இருக்கு. இந்த இப்போ மாஸ்குலினிட்டினா என்ன, ஒருத்தன் மாஸ்குலினிட்டி ஆண்மைத்தன்மை அப்படின்ட்டு அவன் பேசிக்கிறான்னாலுமே உடனே நம்மளுடைய ஃபெமினிஸ்டெல்லாம் வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, அவனை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீ வந்து பேட்ரியார்கிகளத்தை பற்றி பேசுகிற, நீ வந்து ஆண்களுடைய ஆதிக்கத்தை பற்றி பேசுகிற, நீ பெண்களை அடிமைப்படுத்துறதை பற்றி பேசுகிற, ஆண்மை அப்படின்னு வாய் எடுத்துட்டாலுமே, ஆண்மைத்தன்மை அப்படின்னு வாய் எடுத்துட்டாலுமே இவங்களுக்கு உடனே என்ன ஆகுது அப்படின்னா, அது வந்து பெண்களை அடிமைப்படுத்துறது மூலயமா, பெண்களை சுரண்டுவதன் மூலயமா, பெண் சுதந்திரத்தை ஒடுக்குறது அப்படிங்கிற ஒரு ஒரு சிம்பிள் இவங்களுக்கு வந்துடுது. ஒரு குறியீட்டு ரீதியாக இப்படி அணுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதெல்லாம் நடக்கவே இல்லையா அப்படின்னு கேட்டா நடந்திருக்கு, அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனா அதற்கு பதிலீடா இவங்க வைக்கிறது என்ன அப்படின்னா, ஆண்மை தன்மையே வேண்டாம், ஆண்மை ஆண்மை தன்மைக்குள்ள பெண்கள் இருந்தா பெண்மை தன்மை இருந்தா என்ன அப்படின்ட்டு நிறைய பதிலீடுகள்லாம் வைக்கிறாங்க. பெண்மைத்தன்மை இருக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அனிமா அண்ட் அனிமஸ் அப்படின்னு காரலிங் சொல்றதெல்லாம் அதுதான். சில நேரத்துல சமூகம் கோரும் ஆண்மைத்தன்மை வந்து மிகவும் அழுத்தமானதா, மிகவும் அதீத ப்ரெஷர் கொடுக்க வேண்டியதா இருக்கு அப்படின்றது தான். இப்படிலாம் நீ இருக்காதப்பா, நீ கொஞ்சம் பெண்மை தன்மையோடு இருந்தாலோ இல்லை பெண் குணங்கள் உங்களுக்கு ஃபெமைன் குணங்கள் உனக்குள்ள இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டு நீ கொஞ்சம் மிருதுவானவனா இரு, இலகுவானவனா இரு அப்படின்ட்டு நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். சரி, ஓகே, இதெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனா என்னன்னா, முதல் முறையா ஒரு ஆண் ஆண்மைத்தன்மையோடு இருக்கான் அப்படின்னா அந்த ஆண்மைத்தன்மை மாஸ்குலினிட்டி அப்படின்றதுக்கு அவன் தான் என்னவாக நிரூபித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்றது இந்த நூற்றாண்டுல இந்த காலகட்டத்தில் அது கேள்விக்குறியாக இருக்கு. ஏன் அப்படின்னா, ஒன்ஸ் ஒருத்தன் வந்து அவனுடைய மாஸ்குலினிட்டியை வெளிப்படுத்த ஆரம்பிக்கும் பொழுது அவன் என்னவா முத்திரை குத்தப்படுறான் அப்படின்னா, ஒன்னு அவன் வந்து ஒரு பொட்டன்ஷியல் ரேபிஸ்டா, அப்படி இல்லைன்னா வந்து அவன் ஒரு அதிகாரம் மிக்கவனா, ஆக்ரோஷம் மிக்கவனா, மூளையே இல்லாத தறிக்கெட்டவனா, ஆங்காரமானவனா, ஒடுக்குபவனா, பெண்களை சுரண்டுபவனா டக்குன்னு அடையாளப்படுத்தப்பட்டுறான். அதனால இந்த காலகட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, அவன் ரெண்டு கேட்டகரிக்குள்ள போறான். ஒன்னு என்னன்னா, டாக்ஸிக் மாஸ்குலினிட்டி அப்படின்ற கேட்டகரிக்குள்ள போறான். இவ்வளோ அடையாளங்கள் சிக்கத்துக்கு நடுவில் அவன் அல்லாடுறதை விட நான் ஒரு சைக்கோவாகவே இருந்துட்டு போறேன் அப்படின்ட்டு, ஒரு சைக்கோபேத்தாவே இருந்துட்டு போறேன் அப்படின்ட்டு ஒரு டாக்ஸிக் மாஸ்குலினிட்டியை வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறான். இன்னொரு பக்கம் என்னவா மாறுறான் அப்படின்னா, அவன் எதுவுமே எடுத்து செய்யக்கூடிய, இல்லை தனக்குனே எதுவுமே செய்து கொள்ள முடியாத அளவுக்கு என்ன பண்றான் அப்படின்னா உள்ள உள்ள ரீதியா ரொம்பவும் சோர்வாகிடுறான். இந்த இடைப்பட்ட விஷயம் இருக்கு இல்லையா, இந்த ஒரு அதீதமான ஒரு வெறி பிடித்த ஆணா மாறுறது, இல்லைன்னா எதுவுமே செய்யாம இருக்கிறது, இந்த ஊசலாட்டம் தான் இந்த நூற்றாண்டு இந்த காலகட்டத்தோடைய ஒரு சிக்கலா இருக்கு. அப்ப என்ன அப்படின்னா, எல்லா சமூகமே வந்து ஆண்கள் கிட்ட ஒரு விஷயத்த கோரிச்சு, நீ இப்படி இருந்து ஆகணும் அப்படின்ட்டு ஒரு ஸ்ட்ரிக்டான லா அண்ட் ரெகுலேஷன்ஸ் அது போட்டுச்சு. இப்படி இருக்கிறது மூலயமா என்ன அப்படின்னா, நீ உனக்கானதை செஞ்சுப்ப, அதன் மூலயமா எங்களுக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை அப்படின்ற ஒரு வரையறையாவது இருந்தது. இன்றைக்கு நமக்கு அந்த வரையறையே கிடையாது. ஒரு விஷயம் உண்மை என்ன அப்படின்னா, சமூகம் கோரும் இந்த ஆண் தன்மை வந்து சில சமயத்துல ரொம்ப கொடூரமானதாக கூட மாற வாய்ப்பு இருக்கு. நம்மளோட பழைய வீடியோக்கள்லேயே சொன்ன மாதிரி மாஸ்குலினிட்டி நிரூபிக்க ஆப்பிரிக்காவுடைய சில இடங்கள்ல ரொம்ப கொடுமையான சடங்குகள்லாம் செய்யறாங்க. முதலை போல தோள்களை கீறி அதுல இருந்து வரக்கூடிய காயத்தை வச்சு முதலை போல காண்பித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்ட்டுலாம் மாஸ்குலின் நிரூபிக்க பல சடங்குகளை செய்யறாங்க. ஆனா இந்த சிவிலைஸ்டு பீரியட்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரியான சில விஷயங்களை ஒதுக்கிட்டு பார்த்துட்டு ஒரு ஆணை இந்த சமூகத்துக்கு என்னவாக காண்பிக்க வேண்டும் அப்படின்றத நம்ம யோசித்தாகணும் இல்லையா? அந்த ஒரு சிக்கல் வந்து இங்க எழுந்திருக்கு. நம்ம அதை யோசிக்கல அப்படின்றது தான் இன்றைய காலகட்டத்துக்கான சிக்கல். பொதுவாக இந்த வீடியோ வந்து ஒரு நாற்பது வயசு கிட்ட இருக்கிறவங்க, ஐம்பது வயசு கிட்ட இருக்கிறவங்க, முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நல்லா புரிஞ்சிக்க முடியாது. என்னடா அவன் ஏதோ புதுசாக பேசினுக்கிறான், அப்படிலாம் எதுவும் இல்லையடான்னு அவங்க நினைக்க கூடும். ஆனால் எக்ஸாக்டாக அது இந்த காலகட்டத்தோட பிரச்சனை அப்படின்றதுனால ஒரு இருபது வயசு மேலே இருக்கிற ஆண்களுக்கு தான் இந்த விஷயம் என்ன அப்படின்றது புரியும். வீட்டில் அப்பா, அம்மா, சித்தி, சித்தப்பான்னு எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, ஏன்னா இப்படி இருக்கிறேன், ஏன்னா பண்ணேன்டா. ஒன் ரெண்டு விஷயம் சொல்லியிருப்பாங்க. எதுக்கு தண்டமாக இப்படி வீட்டிலே இருக்கிற, எதுக்கு இப்படி வந்து சோம்பலா அப்படியே காலத்தை ஓட்டிட்டு இருக்கிற, ஏதோ ஒன்று பண்ணு அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சில வீடுங்களை எதுக்கு இப்படி தறிகட்ட மாதிரி சுற்றி நிற்கிற, அடங்காமல் இருக்கிற, எதுக்கு வந்து இந்த மாதிரி பொறுக்கியாட்டம் சுற்றிட்டு இருக்க அப்படின்ட்டு. இவ்வளோ காலமும் இந்த மாதிரி சில விஷயங்கள் ஆண்களுக்கு சொல்லிட்டு தான் வந்தாங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் அது எந்த கான்டெக்ஸ்ட்ல உபயோகப்படுத்தப்படுது அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். எக்ஸாக்டா இந்த காலகட்டத்தில் ஒரு ஆணை நோக்கி பல வகையான அடையாள சிக்கல்கள் எழுது. அவன் என்ன செய்தாலும் அவனை முத்திர குத்தக்கூடிய பல வகையான அடையாளங்கள் அவனை நோக்கி வீசப்படுது அப்படின்றதுனால அவன் என்ன செய்தாக வேண்டும் அப்படின்றதே அவனுக்கே தெரியாத ஒரு சுச்சுவேஷன்ல தான் அவனை நம்ம தள்ளி வச்சிருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ ஒரு பக்கம் வந்து பொறுக்கிங்க, என்னன்னா முழுக்க முழுக்க குடிச்சிட்டு தண்ணி அடிச்சுட்டு கஞ்சா அடிச்சுட்டு நாலு பேரோட சுத்திக்கிட்டு அவனும் நல்லா இல்லாம அவன் கூட இருக்கிறவனையும் கெடுத்துட்டு இவங்கெல்லாம் சேர்ந்து அமைதியா இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை கெடுக்கக்கூடிய பொறுக்கிங்க. இதை வந்து வேற எந்த வகையிலுமே ஜஸ்டிஃபைலாம் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இது இந்த நூற்றாண்டுல அவனுடைய அவனுக்கு ஏற்பட்டக்கூடிய ஒரு சிக்கலை அவனால் தீர்த்து கொள்ள முடியாம அவன் என்ன பண்றான் அப்படின்னா இந்த மாதிரியான கீழ்த்தரமான விஷயங்கள்ல கவனத்தை செலுத்துறான். இன்னொரு பக்கம் ஒன்றுமே செய்ய முடியாத சோர்வுல உழண்டு கொண்டிருக்கக்கூடிய ஆண்கள். அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா அவனால் எதன் ஒன்று மேலுமே தீவிரமான ஒரு ஆர்வத்தையும் தீவிரமான ஒரு உந்துதலையும் அவனால் நிகழ்த்தி கொள்ள முடியாத அளவிற்கு ரொம்பவும் மனச்சோர்வடையவனா மாறி இருப்பான். இது என்னவா நம்ம சமூகத்துக்கு கொண்டு வருது அப்படின்னா, ஒரு பக்கம் இந்த மாதிரியான பொறுக்கித்தனமா இருக்கக்கூடிய ஆண்களால ஏற்படக்கூடிய சமூகத்தின் அமைதியை குலைக்கக்கூடிய பிரச்சனைகள். ரீசெண்டாக நடந்த சில விஷயங்களை பார்த்தாலே நமக்கு புரிஞ்சிருக்கும். அந்த விஷயம் நடக்கும்போது என்னை பல பேர் வந்து கான்டாக்ட் பண்ணி வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த நேரத்தில் போட்டிருந்தா பத்துல பதினொன்று ஆயிருக்கும். அதே சமயத்தில் விக்டிம்க்கு ஏற்பட்ட அந்த பிரச்சனையை வச்சு நம்ம வந்து ஒரு நம்மளும் வீடியோ போடுறோம், நம்மளும் லைக்ஸ் வாங்கிக்கிறோம், இந்த நேரத்துலேயே வந்து பேசினா தான் உண்டு, அப்போ தான் வந்து லைக்ஸ் வரும் அப்படின்ற மாதிரியான பிம்பத்துக்குள்ளே நான் போயிடக்கூடாது அப்படின்ட்டு ரொம்ப கான்ஷியஸாக இருப்பேன். எப்பவுமே இந்த மாதிரியான சில பிரச்சனைகள் நிகழும்பொழுது அந்த அலைகள்லாம் ஓய்ந்ததுக்கு அப்புறம் தள்ளி நின்று பொறுமையாக அதை குறித்து பேசணும் அப்படின்னு நினைக்கிறவன் தான் நான். இந்த மாதிரியான பொறுக்கி குணமிக்க ஆண்கள் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் தன்முனைப்பில் எதுவுமே நிகழ்த்தி கொள்ள முடியாத அளவுக்கு, தனக்கே எதுவுமே செய்து கொள்ள முடியாத அளவுக்கு சோர்வான ஆண்கள் இருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வந்து இந்த ஆன்லைன் யூசேஜ் அதிகமான சோஷியல் மீடியா கண்டென்ட்டை நுகரக்கூடிய ஜென்ரேஷன் இது. இதன் மூலமா என்ன நிகழுது அப்படின்னா, நொடிக்கு நொடி, வினாடிக்கு வினாடி, நிமிடத்துக்கு நிமிடம் தொடர்ந்து ஆன்லைன்ல பெண் உடல் தொடர்ந்து பகிரப்பட்டு கொண்டே இருக்கு. இது வந்து ஒரு கன்சியூமர் ஜென்ரேஷன். அதாவது எதை கொடுத்தாலும் நான் நுகர்ந்திருக்கிறேன் அப்படின்னு சொ அப்படின்ற கூடிய ஒரு வகையான கன்சியூமர் ஜென்ரேஷன். இந்த கன்சியூமர் ஜென்ரேஷன்ல ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று என்னன்னா ப்ராடக்ட். இந்த ப்ராடக்டை மார்க்கெட்ல இருந்து ரிலீஸ் பண்றாங்க. இப்போ இந்த ப்ராடக்ட் வந்து யாருன்னா கன்சியூமர் ரீச் ஆகணும். So product, consumer, commodity, consumerism, இந்த விஷயம் இருக்குது. இதுதான் இந்த நூற்றாண்டுல இயங்கி கொண்டு இருக்கக்கூடிய பொருளாதார அடித்தளம். இப்படி இருக்கும் பொழுது இங்க என்ன ஆகுது அப்படின்னா, ஸ்லவாஜ் ஜிசக் இதை சொல்லுவார். இதை நான் பெருசாக விவரிக்க விரும்பல, ஷார்ட்டாக சொல்றேன். இந்த மாதிரி தொடர்ந்து ஆன்லைன்ல தங்களுடைய புகைப்படத்தையோ ஏதோ ஒன்றத்தையோ பகிர்ந்து கொண்டே இருப்போம் இல்லையா? போத் Men and women ரெண்டு பேருமே சொல்றேன், யாரா இருந்தாலும் ஓகே. இப்படி தொடர்ந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா பதிவேற்றிக் கொண்டே இருக்கோம். இது வந்து ஒரு வகையான செல்ஃப் கமோடிஃபிகேஷன், என்னை நானே ஆப்ஜெக்டாக முன்னிறுத்தக்கூடிய ஒரு தன்மை. இப்போ உங்களை நீங்களே ஒரு ஆப்ஜெக்டாக முன்னிறுத்திட்டீங்க அப்படின்னா, ஒரு ஆப்ஜெக்ட் சென்றடைய வேண்டியவர்களை சென்றடையும் போது அது என்னவா சென்றடையும் அப்படின்னா, அவனை ஒரு கன்சியூமராக பாவித்து அவனை கன்சியூம் பண்ணதான் அது செல் அது செல்லும் இல்லையா? அது போல தொடர்ந்து ஆன்லைனில் பகிரப்பட்டும் வரக்கூடிய பெண் உடல்களை வந்து இவனுங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு கன்சியூமரிஸ்டிக் மைண்ட் செட்ல என்ன பண்றாங்க அப்படின்னா தொடர்ந்து நுகர்ந்து கொண்டே இருக்காங்க. இந்த வந்து அதீத பெண் உடல் சார்ந்த நுகர்ச்சி இருக்குல்ல, இது வந்து என்னன்னா முழுக்க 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 மூளையை மழுங்கடிக்கக்கூடிய ஒரு செயல்பாடு. தொடர்ந்து பெண் உடலை பார்க்கறான், அதன் மூலமா என்ன பண்றான் அப்படின்னா மாஸ்டர்பேஷன் பண்றான். இதன் மூலமா என்ன ஆகுது அப்படின்னா அவனுடைய உள செயல்பாடு இருக்குல்ல, அதுல வந்து என்னன்னா சைக்கோ நியூரோ இம்பேலன்சஸ் நிகழுது. ரொம்ப எளிமையாக நியூரோ சயின்ஸ் படி பார்க்குறோம் அப்படின்னா, இந்த மாதிரியான கிளர்ச்சியூட்டக்கூடிய உடல்கள் இருக்கு இல்லையா, இந்த உடல்கள் வந்து எதை வந்து ஒரு ஆண்குள்ள ஸ்டிமுலேட் பண்ணுது அப்படின்னா, அவன் குடிக்கும் பொழுது, அவன் கஞ்சா அடிக்கும் போது அவனுக்குள்ள உருவாகக்கூடிய டோபமைன் அப்படின்ற ஹார்மோன். இது இது பல பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். டோபமைன் அப்படின்ற ஒரு ஹார்மோன் செக்ரேட் ஆகுது. அது அதீதமாக செக்ரேட் ஆக செக்ரேட் ஆக செக்ரேட் ஆக என்ன ஆகுது அப்படின்னா, அது அது என்னன்னா ஒரு வகையான இன்பத்தை தூண்டக்கூடிய உணர்ச்சி, ஒரு ஹார்மோன். இந்த அதீத செக்ரேஷன் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு கட்டத்து மேல அதோடைய தன்மை இழந்து கடைசியில் அவனை என்ன பண்ண வைக்குது அப்படின்னா, ரொம்பவும் சோர்வு மிக்கவனா மாத்துது. இது அப்படியே ஃப்ராய்டியன் ஸ்டேட்ல சொல்லலாம் அப்படின்னா, அவனோட இட்டு, இட்டுன்றது இன்ஸ்டிங்சுவல் டிரைவ். இந்த மாதிரியான அன்கான்சியஸில் பொதிந்து வைக்கப்பட்ட காமம் சார்ந்த உல சிந்தனைகள் இருக்கு இல்லையா, இது வந்து தொடர்ந்து வெளியேறிக்கொண்டே இருக்க இருக்க என்ன ஆகுது அப்படின்னா, அவனை உளச்சோர்வு அடைகிறான். இது என்ன சொல்ல வருது அப்படின்னா, எந்த அளவுக்கு உங்களோட டோபமைனையும் உங்களோட இந்த காமம் சார்ந்த சிந்தனைகளையும் நீங்க கட்டுப்பாடுக்குள்ள வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க உங்களே கட்டுப்பாடுக்குள்ள வைப்பீங்க. உங்களை நீங்க கட்டுப்பாடுக்குள்ள வைப்பதன் மூலமா என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மாதிரியான சிந்தனைகளை ஓரம் கட்டப்பட்டு அதுவே உங்களுடைய அடிமனதிலிருந்து உங்களுக்கு வந்து வாழ்க்கையை நகர்த்துவதற்கான ஊக்குவிப்பா மாறும். நீங்க எந்த அளவுக்கு அந்த கட்டுப்பாடை இன்மைக்குள்ள போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய உணர்வுகள் பீரிட்டு வெளியே வந்துடும். பீரிட்டு வெளியே வந்தது மூலயமா இறுதியில உங்களுக்கு உடம்புக்கு உங்களோட மனதுக்குள்ள அடையிறது என்னன்னா உளச்சோர்வு மட்டும்தான். ஹாரி வில்சன் ஆத்தர் வந்து சொல்லியிருப்பாரு என்ன அப்படின்னா, ரொம்ப ஷார்ட்டான ஒரு விஷயம். ஒரு ஒரு மிகப்பெரிய பணக்காரன் இருக்கான், இல்லைன்னா மிகப்பெரிய ஒரு மன்னர் இருக்கான் அப்படின்னா, அந்த மன்னர் வந்து அவன் வாழ்க்கையில பார்க்காத பெண் உடல்களை இன்றைய தலைமுறையில இருக்கக்கூடிய ஒரு பதிமூணு வயசு பையனால பார்த்துட முடியும். யோசிச்சு பாருங்க, ஒரு மன்னராட்சி காலத்துல அவன் வந்து ஒரு மிகப்பெரிய மன்னனா இருக்கான் அப்படின்னா, அவன் வாழ்க்கையில எத்தனை பெண் உடலை பார்த்திருப்பான்? அதிகபட்சம் அதிகபட்சம் ஒரு ஐநூறு பார்த்திருப்பானா? இல்ல ஒரு ஆயிரம்னே வச்சுப்போமே. ஆனா இன்றைய தேதியில ஒரே ஒரு மணி நேரத்துல அவ்வளோ பெண் உடல்களை கடந்து அதிகமான அளவுக்கு மில்லியன் கணக்கான அளவு பெண் உடல்கள் வந்து ஆன்லைன்ல கொட்டி கிடக்குது. தொடர்ந்து இந்த வகையான ஒரு நுகர்ச்சி இருக்குல்ல, இந்த நுகர்ச்சி வந்து ஆண்களை மிக மிக மட்டுப்படுத்தக்கூடிய நுகர்ச்சி. இதன் மூலயமா அவன் சைக்கிள்ல எமோஷனல் இம்பேலன்சஸ் உருவாகி அவனை ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வர முடியாத நிலைகளை அவன் தடுமாறி இறுதியில வந்து தன்னை எதனொன்றாகவும் முன்னிறுத்திக் கொள்ள முடியாத அளவுக்கு என்ன பண்றாங்கன்னா உளச்சோர்வு அடைகிறான். அப்ப இன்றைய நூற்றாண்டுல ஒரு ஆணுக்கு வந்து என்ன ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா, ஆண்கள் முதல்ல வந்து தங்களை யார் என்று மறுபரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்பது ஒன்று. இன்னொன்று முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, ட்ரெடிஷ்னல் வேல்யூஸ்னு சில விஷயங்கள் இருந்தது நமக்கு. இது அப்படியே நான் பழமைவாதி மாதிரி பேச நினைக்கல. அதாவது ஆண்களுக்கு பொறுப்புணர்வு அப்படின்னு ஒன்று இருக்கணும், கட்டுப்பாடு அப்படின்னு ஒன்று இருக்கணும். எமோஷன்ஸை பீரிட்டு வெளிக்கொண்டு வராம அவன் உணர்வுகளை சமரசத்தோட ஒன்றிணைவாக்கி சரியான வகையில நடத்த தெரியணும்.
தன் மூலமா தனக்கும் தன் குடும்பத்துக்கும் தன் சமூகத்துக்கும் ஏதோ ஒன்று அவன் செய்தாகவே வேண்டும். அவன் இந்த சமூகத்துக்கும் இந்த குடும்பத்துக்கும் ஏதோ ஒன்று செய்கிறான், அதன் மூலமாக அவர்கள் வந்து ஏதோ ஒரு பயனை அடைகிறார்கள் என்பதன் மூலமாக மட்டுமே தான் அவன் வந்து அவனுடைய ஆண்மை வந்து என்ன பண்ண போறான், டிஃபைன் செய்யப்பட்டு கொண்டிருந்தது. இந்த சமூகத்துக்கும் குடும்பத்துக்கும் இதில் அவன் மூலமாக யாரோ ஒன்று ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு பயனை அடைய வேண்டும் என்பதன் மூலமாக மட்டும்தான் அவனுடைய ஆண்மை டிஃபைன் செய்யப்பட வேண்டும். ஸோ இந்த மாதிரியான ட்ரெடிஷ்னல் வேல்யூஸ் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஆண்மை மாஸ்குலின், ஆண்களிலிருந்து பெற வேண்டிய மாஸ்குலின் தன்மை, இது இன்றைய ஆண்கள் மீண்டும் எடுத்துக்கொண்டு வந்து செய்ய வேண்டிய ஒரு விஷயம். இதில் வடிகட்ட வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்கும். என்னன்னா, சில பேர் வந்து திடுதிப்புன்னு வந்து இப்போ ஆண்கள் சொல்றீங்க, ஆண்களா இருந்து இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணியிருக்கானுங்க, பெண்களுக்கு எதிராக பேசுறானுங்க, இந்த மாதிரி வந்து ரொம்ப மிசாஜிஸ்டிக்கா இருக்காங்க, இந்த மாதிரி வந்து குடும்பத்துல பெண்களை ஒடுக்கக்கூடிய அப்பாங்க தான் அதிகம், அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. இவங்கெல்லாம் யார் அப்படின்னா ஆக்சுவலா தன்னுடைய ஆண்மையே நிலைநிறுத்தி கொள்ள தெரியாதவர்கள். அந்த மாஸ்குலைன் அப்படின்னு இப்ப நான் சொன்ன சில பண்புகள் இருக்கு இல்லையா, அந்த பண்புகளுக்குள்ள நிலைநிறுத்தி கொள் கொள்பவன் இந்த மாதிரியான கீழ்த்தரமான சில விஷயங்களை அவன் என்ன பண்ண மாட்டான்னா செய்ய மாட்டான். அப்ப என்னன்னா, ஆணாகிய நீ இதை செய்தே ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு டெஃபினைட் டேர்மை ஆண்களாகிய நீங்களே என்ன பண்ணணும்னா சுய பரிசோதனை மூலமா எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை பார்க்கக்கூடிய சமூகமும் ஆண்கள்ட்ட வந்து நீ இது இவ்வாறு இரு அப்படின்ட்டு சொல்லி கொடுக்க வேண்டிய ஜென்ரேஷனா இருக்கணும். பள்ளிகள்லாம் பாருங்க, தற்கூரித்தனமா பொறுக்கித்தனமா சுத்தக்கூடிய பசங்க தான் அதிகம். நான் பார்க்கிற பள்ளிகளை, நான் படிச்சுட்டு வந்த பள்ளிகள்ல என் கூட சுத்தி இருந்தவன்லாம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு வகையிலுமே பெண்களை வந்து சரியான பார்வையில பார்க்க தெரியாதவன். இன்னும் ரொம்ப கேவலமா சொல்லணும்னா, அங்க இருக்கிற ஆசிரியர்களே சரியான பார்வையில பார்க்க தெரியாதவன். கிளாஸ்குள்ளேயே சிகரெட்டு, தம்மு, சாராயம்னு அடிச்சவனுங்க, கஞ்சா அடிச்சுட்டு உள்ள வந்தவனுங்க, கல் அடிச்சுட்டு உள்ள வந்தவனுங்க. இந்த மாதிரி நான் படித்த காலங்கள்லயும் இதுதான் நிகழ்ந்தது. இப்போ ஒரு ஆறு ஏழு வருடம் கடந்தும் இது இன்னும் அதிகம் தான் ஆகியிருக்கே தவிர இது குறைந்த பாடு இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம், நான் படித்த காலத்துலயாச்சும் இதை கொஞ்சம் ரகசியமா பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ ஆசிரியர்களை எதிர்க்கிறது, பெண்களை வந்து கீழ்த்தரமா பேசுறது, அவர்கள் போகும்போது வரும்போது ஒரு வெர்பல் வெர்பல் வயலன்ஸை பயன்படுத்துறது, இதெல்லாம் தவறுனே தெரியாத தற்கொலை ஜென்ரேஷன் தான் இப்போ வந்துட்டு இருக்கோம்னு தோணுது. ரொம்பவும் கீழ்த்தரமான செயல் வந்து சவுத் தமிழ்நாடுல நடந்து நிற்குது. சாதி கயிறுகளை கட்டிட்டு வர்றது இன்னமும் அது நடைமுறையில் இருக்கு. தலித் மாணவர்களை வந்து கீழ்த்தரமா பண்றது, அடிக்கிறது, உதைக்கிறது. நாங்குநேரில கூட ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. அது வந்து தமிழ்நாடு முழுக்க பேசப்பட்டுச்சு. அது ஒரு சம்பவம் நிகழ்ந்துருச்சு. ஆனா அந்த மாதிரி பல சம்பவங்கள் இன்னமும் நிகழ்ந்து தானே இருக்கு. இன்னமும் வந்து எந்த ஒரு தலித் மாணவர்களாலையும் சரிசமமா வந்து அங்க இருக்கக்கூடிய ஆதிக்க சாதியினர் கூட வந்து பழகவோ புழங்கவோ முடியாது இல்லையா? கிட்டத்தட்ட இந்த ஸ்கூல் கல்ச்சர், காலேஜ் கல்ச்சருமே இந்த மாதிரியான ஒரு லிபரேஷன் மைண்ட் செட்ல தான் இருக்கு. எந்த வகையிலுமே வந்து மாணவர்களை வந்து துன்புறுத்தக்கூடாது, எந்த வகையிலுமே மாணவர்களோட உளச்சிக்கல் அடைய வைக்கக்கூடாது. அப்புறம் இந்த காலேஜ் கல்ச்சர்லாம் வந்துட்டோம் அப்படின்னா கடிவாளமே இல்லாத குதிரை கதை கணக்கு தான். கேட்டால் நாங்கள் வந்து லிபரல், ரொம்ப லிபரலாக இருப்போம், எந்த ஒரு தனி மனித சுதந்திரத்தையும் நாங்கள் வந்து என்ன பண்ண மாட்டோம் அப்படின்னா ஆ கட்டுக்குள்ள வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கடிவாளமே இல்லாத தறிக்கெட்ட குதிரை மாதிரி சுத்தி நிப்பானுங்க. அதுதான் நம்மளுடைய இந்த காலேஜ் கல்ச்சர்ல, ஸ்கூல் கல்ச்சர்ல தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. இதை எந்த ஒரு வகையிலுமே எந்த ஒரு காலேஜுமே இல்லை எந்த ஒரு கல்வி நிறுவனமே மீள் பரிசோதனைக்கு உட்படுத்தி இது சரியா தவறான்னு இன்ன வரைக்குமே கேள்வி கேட்கல. ஏன்னா அந்த ஐடியாலஜிக்குள்ள அவங்க இன்னும் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இன்றைய நூற்றாண்டுல உனக்கு என்னதான் தேவை அப்படின்னா, நீ கொஞ்சம் அடங்கிதான் தம்பி இருக்கணும். எப்படி அடங்கி இருக்கணும் அப்படின்னா, தறிக்கட்டத்தனமா பொறிக்கத்தனமா இருக்காம, இன்னொரு பக்கம் வந்து ஒண்ணுமே செய்யாம இருக்காம, உனக்கானதை தயவு செய்து நீ தேர்ந்தெடு. உன் உடலை உறுதிப்படுத்து, மனதை உறுதிப்படுத்து, நீ ஏதோ ஒன்றத்தின் மேல் உன் ஆர்வத்தை செலுத்து, தயவு செய்து பெண்கள் மேல செலுத்தாத. ஏன்னா எந்த அளவுக்கு நீ பெண்கள் மேல உன்னோட ஆர்வத்தை செலுத்துறியோ அந்த அளவுக்கு என்னன்னா உன்னுடைய முனைப்புன்றதை டைல்யூட் ஆகும். பெண்கள் யார் அப்படின்னா, உங்களை நோக்கி வரக்கூடிய பெண்கள் யார் அப்படின்னா, நீ ஏதோ ஒன்று செய்வதன் மூலியமாக அதை பிடித்து வரக்கூடியவர்களானே தவிர நீ பின்னாடி போய் அலைவ அலையக்கூடாது. போலவே இந்த சமூகத்தோடைய ஒழுக்க கட்டுப்பாட்டுக்குள்ள இரு. அந்த சமூகத்தோடைய சமூகம் வந்து உங்ககிட்ட இருந்து என்ன கோருதோ அதை தயவு செய்து செய்து கொடு. இது வந்து என்னன்னா பெரும்பான்மை ஆண்களுக்கு நான் அறிஞர்கள் சொல்லக்கூடிய சில விஷயம். ரொம்ப மைனரா சில பேர் இருப்பாங்க, ரொம்ப அதீதமான அறிவு ஜீவிகள் இருப்பாங்க ஆண்கள்லயே. அவங்களுக்கு வந்து என்னன்னா இந்த சமூக ஒழுக்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்க முடியாது அவங்களால. ஏன்னா அவங்க வந்து வேற ஒன்றத்தை படைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ பாரதியார் வந்து இந்த சமூக ஒழுக்க கட்டுப்பாட்டுக்குள்ள இரு அப்படின்னு சொன்னா அவங்களால இருந்திருக்க முடியாது. அதனால அவ அந்த டாபிக்லாம் வேற. அதெல்லாம் அந்த ஆண்களை வந்து கேட்டக்கூடாது, இந்த மாதிரிலாம் எனக்கு சமூகம் வந்து கொடுமைப்படுத்துது அப்படின்ட்டு. நான் சொல்றது யாருன்னா, ஒண்ணுமே செய்யாத தற்குறித்தனமா இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இது. அவன் மூலியமா மத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் மட்டுமே நிகழுது அப்படின்றவனுக்கு செய்ய சொல்லக்கூடிய அட்வைசஸ் இது. இன்னொரு பக்கம் இந்த சமூகமே கூட என்ன பண்ணுது அப்படின்னா, ரொம்பவும் ரிச்சுவலா ரொம்பவும் டாக்மாட்டிக்கான சில விஷயங்களை வந்து செய்ய சொல்லுது. அதனால உதாரணத்துக்கு சாதியை ஏற்றுக்கொள்ள சொல்லுது, மதத்தை ஏற்றுக்கொள்ள சொல்லுது. இந்த மாதிரியான ரொம்ப டாக்மாட்டிக்கான விஷயம் இந்தியா போன்ற சமூகங்கள்ல இருக்கு. ஒரு தன்முனைப்போட அறிவுமிக்க ஆண் வந்து தன்னை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறான் அப்படின்னா, முதல் விஷயம் அவன் வந்து இந்த மாதிரியான டாக்மட்டிக்கான சாதி மதம் இனம் சார்ந்த குறுகிய வட்டத்துக்குள்ள தன்னை நிறுத்தி கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது தான் அவன் வந்து தன் அறிவிலிருந்து அவன் கண்டடைந்து கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கணும். ஸோ எங்கேயோ ஸ்டார்ட் பண்ணி எங்கேயோ கூட போயிருக்கோம். அதை அதை பற்றி நான் மைண்ட் பண்ணலை. நீங்கள் இதெல்லாத்தையும் கேட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை, ரெக்வஸ்ட் தான். என்ன அப்படின்னா, உன் போக்கில் நீ இரு, உன் சுதந்திரம், நீ எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு போகலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு ஆணுக்கு என்ன தேவை அப்படின்னா, நீ இப்படி தான் இருந்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேல்யூ சிஸ்டம். இதுதான் நான் சிம்பிளாக இவ்வளோ தூரம் நீட்டி மொழிக்கு சொல்ல வேண்டியது. ஸோ ஆண்களுக்கு வந்து ஒரு வகையான வேல்யூ சிஸ்டம் இருக்க வேண்டும். அந்த வேல்யூ சிஸ்டம் யார் சொல்கிறாங்களோ அவர் மூலமாக தயவுசெய்து பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு எதை பொறுத்து எந்த வகையான வேல்யூ சிஸ்டத்தை பொருத்தி கொண்டு அதன் மூலமாக நீங்கள் உயர்ந்து உங்கள் தன்னரத்தை நீங்கள் கண்டு கொள்வீர்கள் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ விஷயமுமே. ஸோ வந்து இதை நான் இப்படி சொல்கிறேன், அது வந்து ஒரு சின்ன அட்வைஸாக நீங்கள் ஏதோ ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி ஈஸியாக கடந்து போயிடக்கூடும். இது மோட்டிவேஷனல் ஸ்பீச்லாம் கிடையாது. அந்த மாதிரி சில பேர் என்ன கூடும். ஸோ ரிகார்டிங் this நான் வந்து ஒரு சின்ன ஒரு ரெக்கமெண்டேஷன் மட்டும் பண்ணுறேன். ஒரு ஆண் வந்து இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி ஒன்று தறிக்கட்டத்தனமாக இருக்கிறது, இன்னொன்று வந்து எந்த ஒரு முனைப்புமே இல்லாமல் இருக்கிறது. அவன் வந்து தான் வாழ்க்கையில வந்து எப்படி ஒரு வழியை கண்டடைந்தான், அவனுக்கான தன்னரத்தை எப்படி கண்டடைந்தான் அப்படிங்கிறதே ஒரு கதையாக போனால் எப்படி இருக்கும், ஒரு நாவலாக போனால் எப்படி இருக்கும்.
அந்த மாதிரி ஒரு நாவல் வந்து பாலு அப்படிங்கிற ஒரு ரைட்டர் எழுதியிருக்காரு. அது அவர் வாழ்க்கையிலேருந்து அவர் கண்டறிந்த சில விஷயங்களும், அவர் சூழ்ந்து அவர் பார்த்த மற்ற ஆண்கள் வாழ்க்கையிலேருந்து அவர் கண்டறிந்த சில விஷயங்களையும் அழகாக கோர்த்து ஒரு நாவலாக எழுதியிருக்காரு. அந்த நாவல் மூலியம் அந்த நாவல் வந்து அதில் ருத்ரா அப்படின்னு ஒரு கேரக்டர் இருக்கும். அந்த கேரக்டர் வந்து எப்படி எதுவுமே எந்த ஒரு முனைப்புமே இல்லாமல் இருந்து கடைசியில் தான் என்னவாக இருக்க வேண்டும் அப்படின்றத அவன் எப்படி கண்டடைகிறான் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு நாவல். ப நாவலோட பயணம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நான் இவ்வளோ தூரம் சொல்லிட்டேன் இல்லையா, இவ்வளோ பெரிய வீடியோக்கும் அந்த நாவல் நீங்கள் படிக்கிறதுக்கும் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்றத ஒரு சின்ன ஐடியா உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதுக்கான டிஸ்கிரிப்ஷனும் நான் கீழே கொடுத்துருக்கேன். ஒரு முக்கியமான அறிவிப்பு, இந்த அறிவிப்பு ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து பிளாக் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது என்னோட முக்கியமான விஷயமே என்னென்னா, யூடியூப்பில் இப்படி பேசுகிறத விட ரைட்டிங்கில் வரணும் அப்படின்றது தான். அதே மாதிரி இந்த யூடியூப்பை பார்க்குற நீங்களும் ரைட்டிங்குள்ளே வரணும், எழுத்தை படித்து வாசித்து தெரிந்து கொள்ளணும் அப்படின்ட்டு ஒரு செயல்பாடை துவங்கணும் அப்படின்றது தான். அந்த விதத்தில் பார்க்கும்பொழுது ஒரு பிளாக் ஒன்று இயக்கியிருக்கோம். அந்த பிளாகுக்கான லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரோம். அதே மாதிரி பாலு அவர்கள் எழுதின புத்தகத்தை பற்றின ஒரு சின்ன மதிப்பீடையும் நான் அந்த பிளாக்ல எழுதியிருக்கேன். அதை நீங்கள் படிச்சுட்டு கூட அதுக்கப்புறம் நீங்கள் பாலோடைய புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்கள். இது முக்கியமாக ஆண்களுக்கு தான். அதே மாதிரி பிளாக்லேயும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் உங்களுடைய இமெயில் ஐடியை இன்சர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களோட மெயிலில் கன்ஃபர்மேஷன் கேட்கும். கன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்கப்புறமா நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகிடுவீங்க. இப்படி நீங்கள் சப்ஸ்கிரைபர் ஆகிட்டது மூலயமா என் பிளாக்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுமே உங்களுடைய மெயிலுக்கு வந்து சேர்ந்துடும். அதன் மூலயமா உங்கள் மெயிலிருந்து நீங்கள் படிச்சுக்கலாம். ஸோ இது ஒரு சின்ன முன்னெடுப்பு. இன்னும் பிளாக் மானிட்டைஸ் பண்ணல, அதனால் இப்போதைக்கு இது இப்படி தான் நிகழ்ந்தாகும் நிகழ்ந்தாகணும். ஸோ அதற்கும் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்கள். தொடர்ந்து இதை பற்றி நம்ம பேசுவோம். இது ஒரு முற்றுப்பெறாத வீடியோவாகவே முடிக்க விரும்புகிறேன். ஏன்னா இதை பற்றின தொடர்ந்து சில உரையாடல்கள் நிகழுது அப்படின்னா அது குறித்து நம்ம தொடர்ந்து பேசலாம். இன்னும் இந்த தலைப்பிலேயே பேச வேண்டியது பஞ்ச் ஆஃப் ஐட்டம்ஸ் இருக்குது, பயங்கர நிறைய இருக்குது. ஸோ தொடர்ந்து நம்ம அதை பற்றி பேசுவோம். Thank you very much. Have a nice day.